முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 4 குரு பெயர்ச்சியால் 3 ராசிக்காரங்க தொட்டது எல்லாமே பொன்னாக போகிறது. அதாவது பிப்ரவரி 4 2025 அன்று வசந்த பஞ்சமிக்கு பிறகு 2 நாட்களுக்கு பிறகு குரு பகவான் ரிஷப ராசியில் நேரடியாக செல்ல இருக்கிறார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான விளைவுகளையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்த போகிறது. குரு பகவான் என்றாலே தேவர்களின் குரு என்று அழைக்கப்படுவார். குரு பகவான் நம்மளை பார்த்துட்டாலே போதும், நமக்கு அவ்வளோ ஒரு நன்மை இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். குரு பகவான் அப்படின்னாலே அறிவு, குழந்தைகள், திருமண வாழ்க்கை அனைவற்றையும் குறிக்கும். அப்படி குரு பகவான் நேரடி பெயர்ச்சியில் வசந்த பஞ்சமிக்கு பிறகு சில ராசிகளின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. ரிஷப ராசியில் குரு பகவான் நேரடி பயணத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிகள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, அதாவது ரிஷப ராசியில் குரு பகவான் நேரடியாக சஞ்சரிப்பது மேச ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நல்ல பலன்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மேசராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமையானது கணிசமாக மேம்படும். நீண்ட நாட்களாக நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் பலவிதமான சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. அதாவது திடீர் பண ஆதாயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த வழியில் எப்படி வருகிறது என்று தெரியாது. ஆனால் திடீரென ஒரு வழியில் இருந்து பணம் வந்து சேரும். வேலையில் இருப்பவர்களுக்கு மேசராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வேலை இல்லாமல் பல நாட்களாக வேலை தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக பலவிதமான தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். அது மட்டுமல்ல, உங்களுடைய உறவுகள் அனைத்தும் வலுவடையும். நீங்கள் அலுவலகத்தில் சரி, உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பலன்கள் அனைத்துமே பிப்ரவரி 4க்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் உடைய பலவிதமான நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அந்த நன்மை காரணமாக பலவிதமான வெற்றிகளை நீங்கள் சம்பாதிக்க இருக்கீங்க. புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் மேசராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. பல நாட்களாகவே வீடு வாங்க வேண்டும் என கனவோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அதை வாங்குவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது என்று சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களது உடல்நிலையில் எந்த ஒரு குறையும் இல்லை. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே போதும், நீங்கள் மன நிம்மதியுடன் வாழலாம். அப்படி இருக்கும் பொழுது மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 4க்கு பிறகு நடக்கப் போகுவது மட்டும் நன்மைகள் மட்டும்தான். நேரடியாக குரு பகவான் பார்வைப்பட்டு இருப்பதால் அடுத்தடுத்து பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அள்ளி கொடுக்க இருக்கிறார் குரு பகவான். நீங்கள் எதை தொட்டாலும் சரி அது பொன்னாக போகிறது. வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்தில் பணிபுரிந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது செய்தாலும் சரி உங்களுக்கு வெற்றியில் மட்டும்தான் முடிய இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் குரு பகவான். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசியில் குரு பகவான் நேரடியாக சஞ்சரிப்பது பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் பெரிய அங்கீகாரங்கள், வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சியின் காரணமாக உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கு கன்னிராசி அன்பர்களை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வியாபாரிகள் பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு லாபம் அனைத்தும் வர இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் குரு பகவானின் அருளால் தான் நடக்க இருக்கிறது. குரு பகவானின் அருளால் உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே, நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேர இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, கன்னிராசி அன்பர்களை நீண்ட நாட்களாக குடும்பத்துடன் நேரத்தை செலவிட முடியாமல் வேலை வேலை என்று இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய குடும்பத்துடன் சேர்ந்து நேரத்தை செலவிட உங்களுக்கு இப்பொழுது நேரம் கிடைத்து இருக்கிறது. அது மட்டுமல்ல, தங்களுடைய தொழில் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளை கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். புதிய சொத்துக்களில் முதலீடு செய்ய இது ஒரு சரியான காலகட்டமாக இருக்கிறது. ஏதாவது ஒன்று புதிதாக தொடங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் இப்பொழுது அதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு அது மேன்மேலும் நல்ல ஒரு பலனை கொடுக்க போகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக சீராக இருக்கும். அதாவது முக்கியமாக பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை கன்னிராசி அன்பர்கள் கடந்த 2 மாதங்களாக அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு இப்பொழுது வந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு குரு பகவானின் பார்வை நேரடியாக பட்டு இருப்பதால் பண ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் கண்ணும் காணாமல் போய்விடும். நீங்கள் செய்ய போகின்ற தொழிலாக இருந்தாலும் சரி, பணியிடத்திலும் இருந்தாலும் சரி, அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறி அது மூலியமாக பண ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் கன்னிராசி அன்பர்களுக்கு தீர இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மகர ராசி.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் குரு நேரடியாக சஞ்சரிப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கான புதிய வாய்ப்புகள் அனைத்தும் தேடி வர இருக்கிறது. அதாவது ரிஷபராசியில் குரு நேரடியாக சஞ்சரிப்பதன் காரணமாக பலவிதமான வெற்றி அனைத்துமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக தேடி வர இருக்கிறது. நீங்கள் செய்யும் எந்த ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு தொழிலை நீங்கள் செய்து கொண்டு வந்து இருந்தால் இத்தனை நாட்களாக பெரும் அளவில் வெற்றி என்பது கிடைத்திருக்காது. தற்பொழுது உங்களுக்கு பிப்ரவரி 4க்கு பிறகு குரு பகவானின் பார்வை பட்டு இருப்பதால் அது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யும் முயற்சியாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இது சரியான காலகட்டமாக அமைய இருக்கிறது. பல நாட்களாக பல வருடங்களாக மகர ராசி அன்பர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை செய்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று காதில் வந்து சேர இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக மகர ராசி அன்பர்களை, உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் கடின முயற்சிகள் காரணமாக பெரும் அளவில் நீங்கள் முன்னேற்றத்தை மட்டுமே எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது மட்டுமல்ல, வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை எதிர்பார்க்கலாம். போட்டித் தேர்வுகளில் நீங்கள் வெற்றியை அடைய இருக்கிறீர்கள். கூட்டு வணிகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் ஒப்பந்தங்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். இதன் மூலமாக பண ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு தீர்ந்துவிடும். அப்படி ஒரு நன்மையும் காத்துக்கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குரு பகவான் மட்டும்தான். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் பலவிதமான இன்னல்கள், பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்கப் போவது அனைத்துமே நன்மைக்கு மட்டும்தான். அது மட்டுமல்ல, மகர ராசி அன்பர்களின் உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளும் இனிமேல் ஏற்படாது. பிப்ரவரி 4க்கு பிறகு பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு நன்மை. இதற்கெல்லாம் காரணம் வேற ஒன்றும் இல்லை, குரு பகவான் குரு பெயர்ச்சி நடப்ப இருப்பதால் தான் இந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. அதாவது தொட்டால், நீங்கள் எதை தொட்டாலும் சரி, எந்த ஒரு செயலை தொட்டாலும் சரி, உங்களுக்கு அது மூலமாக பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. குரு பெயர்ச்சியால் அதாவது இங்க பெரிய அளவில் சாதிக்க போகும் அந்த 3 ராசிக்காரங்க, மேச ராசி, கன்னி ராசி, மகர ராசி, 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.